பெண்களை மன அழுத்தத்திலிருந்து விடுவித்து மகிழ்ச்சியில் திளைக்க செய்யும் ஆலோசனைகள். ஒரு ஆண் எப்போதும் தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறான். ஆனால் பெண் தனது சந்தோஷங்களை எப்போதும் சந்தேகத்துடன் அணுகுகிறாள். பெண் என்றால் எப்போதும் தியாகியாக, சோகத்தை விரும்பி சுமப்பவளாக இருக்க வேண்டும் என்று சமூகம் ஆண்டாண்டு காலமாக அவளுக்கு நிர்பந்தித்து உள்ளது. மகிழ்ச்சியாக இருந்தால் தன்னை சுயநலவாதி என்று சொல்லிவிடுவார்களோ என்ற எண்ணம் அவர்களை சிரிப்பதற்கும் கூட தயங்க வைக்கும். பெண்கள் தங்கள் மனதில் உள்ள சின்ன சின்ன ஆசைகளை வெளிப்படையாக சொல்ல நாம் பழக்கப்படுத்தி உள்ளோமா? அப்படி அவர்கள் சொல்லும் போது அவற்றை எத்தனை பேர் காது கொடுத்து கேட்கின்றனர்? இப்படியான சூழலில் இருந்து பெண் தனக்கான தேவைகளை, தனது விருப்பங்களை தன்னம்பிக்கையுடன் வெளிப்படுத்தி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் எவை என்பதை பற்றி ஆலோசனை இந்த பதிவில் காண்போம். மகிழ்ச்சியான தருணங்கள் அனுபவிக்கவும். எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் அந்த தருணங்களை மகிழ்ச்சியாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அவுட்டிங் சென்று மாலை நேரம் காப்பி குடிக்கும்போது காலையில் நடந்த வீட்டு சண்டைகள் அசைப்படுவதை நிறுத்தலாம். அந்த காப்பியின் மனம், சுவை என ரம்மியமான சூழ்நிலையில் கரைந்து போகலாம். உங்களது மகிழ்ச்சியை யாராலும் தொந்தரவு செய்ய முடியாது என்பதில் உறுதியாக இருக்கலாம். இந்த நேரத்தில் செல்போனை தொலைவதையும் தொலைக்காட்சியில் பார்ப்பதையும் தவிர்த்து விடுங்கள். எந்த சூழலிலும் அங்கே அந்த நிமிடத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எந்த விஷயங்களுக்காக நன்றியுடன் இருக்க முடியும் என்பதை கவனிக்கலாம். இனிமையான நினைவுகளை முழுக்கலாம். இப்படி உங்களது மனதை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்வது மூலம் நீங்கள் கவலைகளை கரைந்து போக செய்யலாம். பிடித்தமான உடற்பயிற்சி செய்யவும். நீங்கள் எந்த விளையாட்டில் முழுகும் போது, எப்படிப்பட்ட உடற்பயிற்சியை செய்யும் போது எண்டோர்பின்கள் உங்களது மூளையின் உருவாகிறது என்று கண்டறியலாம். உங்களுக்கு பிடித்த விளையாட்டை அன்றாட வழக்கமாக்கிக் கொள்ளலாம். உடற்பயிற்சி உங்கள் மகிழ்ச்சியாக உணர செய்வதோடு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். உடற்பயிற்சியின் போது கிடைக்கும் நட்பு வட்டம் உங்களை ரிலாக்ஸாக உணர செய்யும். நண்பர்களிடம் மனம் திறந்து பேசவும். மன அழுத்தத்தின் போது நண்பர்களின் ஆதரவு மிகப்பெரிய மாயங்களை செய்கிறது. எந்த பிரச்சனை இருந்தாலும் மனம் திறந்து பேசுங்கள். இதனால் மனதின் பாரம் குறையும். சில பிரச்சனைகள் கையாளுவதற்கு வழிகள் கிடைக்கும். வாழ்க்கைக்கு உங்களுக்கு எளிதாக தோன்றும். நகைச்சுவை உணர்வை தேவை. யூடியூபில் நகைச்சுவைகளை பார்த்து சிரிப்பது, கேலி செய்வது அல்லது வேடிக்கையான வீடியோக்களை பார்த்து சிரிப்பது அனைத்தும் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் வழிகள். அதிர்ச்சி, நோய் மற்றும் மன அழுத்தத்தின் வலியை குறைக்க நீங்கள் நகைச்சுவையை பயன்படுத்தலாம். இது உங்களின் மகிழ்ச்சியை நல்லது. ஏனெனில் நகைச்சுவை உணர்வே வாழ்க்கையின் நேர்மறையான பக்கத்தை பார்க்க உதவுகிறது.
வாசிப்பின் கதவுகளை திறக்கும். வாசிப்பு உங்களுக்கான புதிய கதவுகளை திறந்து விடுகிறது. உங்களுக்கு பிடித்தமான கற்பனை உணர்வு வாசிப்பு மிக உதவும். பிடித்தமான புத்தகங்களை படிப்பது வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். வாழ்வில் சந்திக்கும் பல சிக்கல்களில் புத்தகத்தில் படிக்கும் விஷயங்களில் இருந்து தீர்வு கிடைக்கலாம். நமது நேரத்தை இனிமையாக்கி மனதில் அமைதியாக்கும் வாசிப்பை எப்போதும் தொடருங்கள்.